சமீபத்தில் தெரு நாய்களை வந்து ஷெல்டரில் அடைக்கணும் அப்படின்ட்டு கோர்ட் வந்து உத்தரவு கொடுத்துருக்கு. அதை ஒபே பண்ணாததுனால நிறைய தெருநாய்களுடைய லவர்ஸ் வந்து ஒரு பக்கம் அதை அடைக்கக்கூடாது அப்படின்னு போராட்டம் பண்ணுறாங்க. இன்னொருத்தவங்க பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களெல்லாம் கடிச்சு வச்சிருதுங்க, வயசானவங்களெல்லாம் வந்து கடிச்சு வச்சிருதுங்க, தெருநாய்கள் வந்து தொல்லை தாங்க முடியல அப்படின்னு கண்டிப்பாக இந்த கோர்ட் ஆர்டரை ஒபே பண்ணணும் அப்படின்னு இன்னொரு பக்கம் விவாதிச்சுட்டு இருக்காங்க. இந்த கோர்ட் ஆர்டரை ஒபே பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான தெருநாய்கள் இதே மாதிரி தான் பேசிட்டு தெரியும். அதனால I stand with court orders. மழைக்கு கூட ஸ்கூல் பக்கம் ஒதுங்காத இந்த தெருநாயி, அதாவது மாண்புமிகு மானமிகு தெருநாயி, யாரை பார்த்து கேள்வி கேட்கிறார் அப்படின்னா முன்னாள் அதிகாரியான வனிதா ஐபிஎஸ் பார்த்து. நீங்க அம்பேத்கரை படிச்சிருக்கீங்களா? நீங்க சேகுவாராவை படிச்சிருக்கீங்களா? நீங்க எப்படி அம்பேத்கர் சேகுவாராவையும் வந்து திருமாவர்களோட கம்பேர் பண்ணுவீங்கன்ட்டு நீ முதல்ல படிச்சிருக்கியா? ரெண்டு பேரை கவ்விட்டு வந்துட்டு அங்க துப்பிட்டு போயிட்டு இருக்க. எங்க நாலு கேள்வி கேட்டா உனக்கு பதில் சொல்ல தெரியுமாடா? சரி அதை விடு, உனக்கு இப்ப என்ன பிரச்சனை? திருமாவர்களுடைய பிறந்த நாள் கொண்டாட்டம் அவர் தான் வந்து அறிவிச்சாரா எனக்கு பிறந்த நாள் கொண்டாட்டம் வாங்க எல்லாரும் கொண்டாடலான்ட்டு? அது அவங்களுடைய தொண்டர்களுடைய ஏற்பாடு. எதற்கு இந்த மாதிரியான ஏற்பாடுகள் நான் பல வீடியோக்கள் போட்டுட்டேன்டா இதுக்கு முன்னாடி வெவ்வேறு விஷயங்களுக்காக. இதை கடந்த 7 ஆண்டுகளாக தான் இதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு இந்த மேடையிலேயே திருமா அண்ணா வந்து எதற்கு அப்படின்னு காரணமும் சொல்லியிருந்தாரு. நீ முழு வீடியோ பார்த்துருந்தா தானே, கட் வீடியோ பார்த்துட்டு கதற வேண்டியது. எதற்கு அப்படின்னா மக்களுக்காக சொல்றேன்னா அறிவட்டேன் உனக்கு சொல்ல. அதாவது இந்த கொண்டாட்டம் அப்படிங்கிறது எனக்கு பிறந்த நாள் எனக்கு பிறந்த நாள் அப்படின்னு கொண்டாடுறது இல்லை, இது தொண்டர்களுடைய திருவிழா மாதிரி. அதே மாதிரி அங்கே அமர்ந்திருக்கிறவர்களை அரசியல் மயப்படுத்துவதற்காக, அரசியல் படுத்துவதற்காக இந்த பிறந்த நாள் கொண்டாட்ட விழால பேசின அத்தனை பேர்களும், அதாவது வாழ்த்துறைன்னு சொல்லிட்டு கமலஹாசன் அவர்கள் பேசினதையோ இல்லை வனிதா ஐபிஎஸ் அவர்கள் பேசினதையோ சொல்ல அவங்க வாழ்த்துறதுக்காக வந்து அழைக்கப்பட்டிருந்தார்கள். அதனால அவங்க வாழ்த்திட்டு போனாங்க. மற்றவங்க பேசினது எல்லாமே பாருங்க, மதச்சார்பின்மை அப்படின்னு ஒரு தலைப்பை கொடுத்து அந்த தலைப்பின் கீழ் தான் நாங்கள் யூடியூபர்ஸ் பேசுனது மட்டும் இல்லை, மற்ற யார் பேசுனதை எடுத்துமே நீங்க பாருங்க, அழகா வந்து ஒவ்வொருத்தரும் அவர்களுக்கு தெரிந்த மொழியில் அவர்களுக்கு தெரிந்த விதத்தில் அங்க இருக்கிறவங்க கிட்ட பேசுறாங்க. நாட்டுல இப்ப மிக முக்கியமா தேவைப்படுற ஒரு விஷயம் அப்படின்னா இந்த bjpயோட ஆட்சியில் மதச்சார்பின்மை அப்படிங்கிறது எல்லாருக்கும் என்னன்னு புரிஞ்சுக்கணும். மதச்சார்பின்மை அப்படிங்கிறது வெறும் மத பற்றுதல் மட்டுமல்ல, சாதிய பற்றுதலையும் உள்ளடக்கியதான் இந்த செக்யூலரிசம். அதற்காக தான் அந்த தலைப்பை கொடுத்து எல்லாரையும் பேச சொல்றாங்க. அங்க அழைக்கப்பட்டவர்கள் எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவர்கள் மட்டுமல்ல. நான் ஒரு எஃப்சி சமூகத்தை சார்ந்த பெண், பார்ப்பனர் அல்லாத எஃப்சி சமூகத்தை சார்ந்த பெண். பெண்கள் என்றாலே ஒடுக்கப்பட்டவர்கள், பெண்கள் என்றாலே சூத்திரர்கள் தான். அவங்க வந்து இந்த காலுக்கும் கீழே அவங்க எல்லாருக்குமே அடிமை அப்படின்னு இருக்கும்போது எனக்கான தலைவரை நான் தேடும் போது திருமாவர்கள் மட்டும்தான் எனக்கு இந்த தமிழ்நாட்டில் இந்தியாவில் தலைவராக தோன்றினார். அவருடைய அந்த அறிவும் புரிதலும் அந்த இன்டெலெக்சுவலும் தான் என்னை ஈர்த்தது. இந்த மனுஷன் ஏதோ பேசிட்டு இருக்கிறாரேன்னு சொல்லிட்டு நான் இந்த இடத்துக்கு நகர்ந்து வருகிறேன், அவரோட புத்தகங்களை படிக்கிறேன், அவரை பத்தி கேட்கிறேன். சரி நீ காமி, திருமாவை தவிர்த்து இந்த இந்த தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க, இவங்களை நீ வந்து தலைவராக ஏத்துக்க கூடாது, இந்த நிகழ்காலத்துல நீ காமி, கண்டிப்பா சீமானை காமிக்காத, உன் கட்சியிலேயே எதுக்கு இப்போ பெண்கள் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அதை தவிர்த்து இவங்களுமே சமூக நீதி தான் பேசுறாங்க, பெண்களுக்காக தான் பேசுறாங்க, ஒடுக்கப்பட்டவங்களுக்காக தான் பேசுறாங்கன்னு காமிடா.
காமிச்சா நான் ஃபாலோ பண்ண போறேன், அப்படி எனக்கு யாருமே தெரியல அப்படிங்கிற அளவுக்கு திருமாவர்கள் நகர்ந்து மெல்ல மெல்ல இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். வெறுமன பட்டியலின மக்களுக்கான தலைவராக மட்டுமல்லாமல் அனைத்து மக்களுக்கும், அனைத்து ஒடுக்கப்படுற மக்களுக்குமான தலைவராக இருக்கிறாரு. அப்படிங்கிறப்ப தான் அவர் வந்து என்னை கூப்பிடல, வீட்டுக்கு வந்து கதவை தட்டி ஏமா வாமா என்னை பத்தி பேசுமான்னு சொல்லி கூப்பிடல. அவர் இன்னைக்கு அழைப்பு கொடுத்து ஒரு மேடையில என்னை அமர வச்சிருந்தாலும் அதற்கு முன்னாடியே நான் வீடியோ சேனல் ஆரம்பிச்சதுல இருந்தே அவரை பத்தி பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா, அதற்கு முன்னாடி நான் 5 வருஷமா 7 வருஷமா அவரை பத்தி நான் படிச்சுட்டு இருக்கேன், அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், அவர் பேசுறதை கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா ஏன்டா ஏன் வெறுமனே ஒரு எம்பி இல்லை இன்டெலெக்சுவல் நிறைய புத்தகம் போட்டிருக்காரு இல்லை, அவருடைய பயணம் என்னை ஈர்க்குது, அவருடைய செயல்கள் என்னை ஈர்க்குது, இப்படி ஒரு தலைவனான்னு சொல்லிட்டு உனக்கு என்ன பொறாம? அப்படிப்பட்ட நாங்களெல்லாம் ஒன்று கூடி இன்னைக்கு வந்து அவருக்காக ஒரு விழா கொண்டாடணும், அது பிறந்த நாளா இருக்கிறனால அந்த விழாவை வந்து எடுத்து செய்யணும்ட்டு இந்த கடந்த 7 வருஷங்களாக மற்றவங்க செஞ்சுட்டு இருக்கிறதோட நாங்கள் எங்களை இணைச்சிக்கிட்டு இந்த விழாக்கு போய் பேசுறோம் அப்படின்னா உனக்கு எதுக்கு எரிச்சலா இருக்கு? உன்னுடைய தலைவனா அந்த மாதிரி நீ நகர்த்து, இல்லைன்னா நீங்க அந்த இடத்துக்கு நகருங்க, நாங்க தன்னால வரப்போறோம். நீங்க அந்த மாதிரியான செயல்பாடுகள் செய்யாததுனால தானே நாங்க வந்து திருமாவர்கள் மட்டும்தான் எங்களுக்கான தலைவரா நாங்க பாக்குறோம். உங்க தலைவரை காமி, இருந்து ஒருத்தரை காமிடா, காமிச்சா நாங்க வரோம். வர ஞாயிற்றுக்கிழமை ஈழ மக்கள் மீது அக்கறை கொண்ட எந்த கட்சி நபராக இருந்தாலும் இதே காமராஜ் அரங்கத்துக்கு காலையில 10 மணிக்கு அசம்பிள் ஆயிருங்க. பயங்கர பிரம்மாண்டமா ஒரு கொண்டாட்ட விழா கொண்டாட போறோம். ஏன்னு கேக்குறீங்களா? எனக்கு இந்த ரீசெண்டா இந்த மானமிகு மாண்புமிகு தெருநாய் வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சிச்சு. இந்த கடந்த 15 வருஷத்துல இவங்க இயக்கம் ஆரம்பிச்சு கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த அகதிகள் முகாம் இருக்குல்ல, அகதிகள் முகாம், அங்க டேப்பு திருக்குனாலே பால் வருது, அப்படியே பிடிச்சி காஃபி போட்டு குடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லைங்க, அதுக்கப்புறம் இன்னொன்னு தெரிஞ்சிச்சு, அகதிகள் முகாமே தமிழ்நாட்டுல இல்ல. பயங்கரமா போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் வந்து பண்ணி இந்த ஒன்றிய அரசை எதிர்த்து கடல் மாதிரி ஸ்தம்பிக்க வச்சு seeman இந்த ஆடு மாடு வளர்ப்புக்கு மரம் ஏறதுக்கெல்லாம் பண்ணுவார்ல, அதை விட பயங்கர பிரம்மாண்டமா வந்து போராட்டம் பண்ணி, நான் ஊருக்குள்ள இல்லையா, நான் வெளிநாட்டுல இருக்கேன்னா எனக்கு இப்பதான் தெரிய வந்துச்சு, பண்ணி அவங்க வந்து சிட்டிசன்ஷிப் வாங்கி கொடுத்துட்டாராமே. ஏன்னா அதை வச்சுதானே அவர் கட்சி ஆரம்பிச்சாரு, அதானே அவங்களோட குறிக்கோள். அவங்களுக்கு ஒண்ணு அப்படின்னா வேதனையா இருந்திருப்பார்ல, சாப்பிடாம தூங்காமலாம் இருந்திருப்பார்ல, எந்த கொண்டாட்டம் இல்லாம, பிள்ளைங்களை வந்து 35 லட்சத்துக்கு ஸ்கூல்ல ஃபீஸ் கட்டி படிக்க வைக்காம, பொண்டாட்டிக்கு 50 லட்சத்துல காரு, தனக்கு 60 லட்சத்துல காரு, மொத்தத்துல 3 காரு அப்படின்னு வாங்காம, எந்த கொண்டாட்டம் இல்லாம, ஏங்க சாப்பிடாம தூங்காம அவர் வந்து பயங்கரமா கஷ்டப்பட்டு என்னெல்லாம் பண்ணி வாங்கி கொடுத்துருக்காருங்க சிட்டிசன்ஷிப்பு. எனக்கு இப்பதான் தெரியும். அதை கொண்டாடணுமா இல்லையா? அவங்க கொண்டாடுறாங்களோ இல்லையா, அவங்க கொண்டாட மாட்டாங்க, அது அவங்களோட கடமை, அதனால அவங்க கொண்டாட மாட்டாங்க. இப்ப நம்ம கொண்டாடணுங்க, வாங்க எல்லாரும் சேர்ந்து கொண்டாடலாம். அவ்வளோ சாதாரண விஷயமா? டேப்பை திருக்குனா பாலாறும் தேனாறு வர்றதுக்கு, இப்படி நீங்க இப்படி நினைச்சோன்னே தேனாறு வருதான், இப்படி நினைச்சோன்னே பாலாறு வருதான், ரெண்டு வச்சிருக்காங்களா, இந்த பக்கம் திருக்குனா பாலாறு, அந்த பக்கம் திருக்குனா தேனாறு வருதான், கொண்டாடணும்ல. ஏண்டா டேய், தூய்மை பணியாளர்கள் மேல உனக்கு அக்கறை, இதை நாங்க நம்பணும். நல்லா இருக்குடா. அதாவது இந்த நரேஷன் யாரு செட் பண்ணி கொடுக்குறாங்க, நீ இங்க போய் களத்துல நின்னதுக்கு அப்புறம் உங்க பின்னாடியே யாரு வராங்கங்களாம் புரிஞ்சுக்கிற முடியாத அளவுக்குலாம் இங்க யாரும் இல்லடா, நான் இல்லடா, தமிழ்நாட்டு மக்களே இல்லை.
நீங்க என்ன வேலைகள் செஞ்சுட்டு இருக்கீங்க, அண்ணன் திருமாவர்கள் என்ன மாதிரியான வேலைகள் இந்த மக்களுக்காக செஞ்சுட்டு இருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். நீ ஏன் என்ன சொல்ற அப்படின்னா, ஏன் வேங்க வயலுக்கு வரல, ஏன் வந்து இதுக்கு வரலன்னு அண்ணா தான் போய் முதல் நாள் நின்னாரு. அதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனையை வந்து சிஎம் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட கொண்டு போனதும் அண்ணன் திருமாவர்கள் தான். சரி, அதை விடு. ஆனா நீ கேட்குறல இந்த விஷயத்துக்கு ஏன் திருமா வரலங்கிறது, அதுவே அவரோட வெற்றி தான்டா. உனக்கே தெரிஞ்சிருக்கு, ஒரு இடத்துல ஒரு மக்கள் ஒடுக்கப்படுறாங்க, இல்லைன்னா அவங்களுடைய தேவைகள் அங்கு முடக்கப்படுது அப்படின்னா அங்க முதல்ல வந்து நிக்கிற ஒரு திருமா தான். இது வரைக்கும் வந்து திருமா அவர்கள் நின்னனால தான் வந்துட்டு இன்னைக்கு நீங்க தேடுறீங்கிறது உன் வார்த்தையிலேருந்து தெரியுதுடா, உன் வார்த்தையிலேருந்து தெரியுது. ஆனா அதை நான் வேற மாதிரி கேட்கிறேன். ஏன் ஒடுக்கப்படுற மக்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா ஏன் அண்ணன் திருமா தான் வரணுமா? அதே மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்களுடைய கட்சியாக இருக்கிற கிருஷ்ணசாமி ஐயாவை பத்தி கேளுடா. இல்லைன்னா வந்துட்டு நீங்க போய் பின்வாசல்ல போய் காசு வாங்கிட்டு வர ஹெச் ராஜாவை கட்சியை பார்த்து கேளு. ஹெச் ராஜா ஏன் வரல, அண்ணாமலை ஏன் வரல, வானதி ஏன் வரல அப்படின்னு கேளு. கேட்க மாட்டேங்களே. ஆனா அதுல கூட என்ன தெரியுமா, உங்களோட கேள்வியில இருந்தே நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், அண்ணன் திருமா தான் எல்லா இடத்துக்கும் வந்துட்டு இருக்கிறாரு, இதுக்கு முன்னாடி அவர் தான் வந்தாரு, அதனாலதான் வந்து இன்னைக்கு இந்த மக்கள் கிட்ட இவ்வளவு தூரம் ரீச் ஆயிருக்கிறாரு. இப்ப நீ கொண்டாட்டம் கொண்டாட்டம்னு சொல்றல, பிறந்த நாள் விழா கொண்டாடிட்டாருன்னு, அங்க வந்து உட்கார்ந்து இருந்தவங்களா யாரு? எல்லாம் வந்து 3% வந்து உட்கார்ந்து இருந்தாங்களா? அங்க வந்து உட்கார்ந்து இருந்த அத்தனை பேரும் ஒடுக்கப்பட்ட மக்கள்ல இருந்து வந்து உட்கார்ந்தவங்க தான். அப்போ ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகமாக இருக்கக்கூடிய, அது வர்க்க ரீதியாவோ இல்ல சாதிய ரீதியாவோ இருக்கக்கூடிய இந்த தூய்மை பணியாளர்கள் ஒரு பிரச்சனை அப்படின்னா இங்க எதுக்கு உட்கார்ந்திருந்தா அத்தனை ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் அது வேதனையா தானே இருந்திருக்கணும். அப்படி இருந்தும் இந்த பிறந்த நாள் விழாக்கு அவங்க வராங்க அப்படின்னா நீ என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, திருமானா எது வேணாலும் பார்த்துக்குவாரு, செய்வாரு, எங்களுக்கு இத்தனை வருடங்களா அவர் தான் செஞ்சுட்டு இருக்கிறாரு, எங்களுக்கான தலைவர் அவர் தான் சொல்லிட்டு அவங்க வந்து உட்கார்ந்தாங்க. அந்த விழாவை சிறப்பாக செஞ்சு கொடுத்தாங்க. ஏற்கனவே இந்த விழாவை ஏற்பாடு செய்ததே வந்து தொண்டர்கள் தான். அதனால திருமானா ஒன்றும் இங்க வந்துட்டு மற்றவங்களை ஒதுக்கி விட்டுட்டு தன்னோட பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்கல, புரிஞ்சுதா? சரிடா. இந்த ஈழ மக்களுக்காக இந்த அகதி முகாமுக்காக தான் நீங்க ஒன்றும் பண்ணல. ஆனா இது வரைக்கும் நீங்க ஈழத்துக்காக எத்தனை புக்கு போட்டீங்க? நீங்க வந்து 2-3 தளபதிகளை வந்து அடையாளப்படுத்திருக்கீங்க, சரி. ஆனா அந்த 2-3 தளபதிகள் மட்டும்தான் இந்த ஈழத்துக்காக போராடினாங்களா? இன்னமும் உயிரோடு இருக்கிற இல்ல மறைந்த தளபதிகள் நிறைய பேர் இருக்காங்களே, அவங்கள நீங்க எத்தனை பேரை வந்து உங்க கட்சியில இருக்கிறவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்தீங்க, எங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தீங்க? எத்தனை புத்தகம் இது வரைக்கும் seeman வந்து எழுதி தள்ளி, சினிமா டைரக்டர் தானே, ரைட்டர் தானே, பெரிய இவன் தானே, எழுதி தள்ளி புத்தகமா வெளியிட்டு இருக்கான். அவனுக்கு புத்தகம் வாசிக்கிற பழக்கமே கிடையாது, அம்புலி மாமாவை தவிர. அவன் எப்படி புத்தகம் எழுதுவான்? உட்கார்ந்து எழுதலாம்ல, எழுதி எழுதி தள்ளி நிறைய புத்தகமா பப்ளிஷ் பண்ணி அதை கொண்டு போய் சேர்க்கலாம்ல. எத்தனை புத்தகங்களை எழுதி எத்தனை தளபதிகளை நீங்க மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தீங்க? ஈழம் அப்படின்னு யோசிச்சா அந்த போராளிகளோட போராட்டமும் அந்த கண்ணீரும் அந்த மனித வெடிகுண்டுகளும் அந்த சத்தங்களும் அந்த கை கால் இழந்த மக்கள் இன்னைக்கு ஒரு உடைமை இல்லாம இருக்கிறது தான் ஞாபகத்துக்கு வரணும். ஆனா கண்ணை மூடி ஈழம்னு நினைச்சு யோசிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஆமக்கறியை தவிர ஒண்ணுமே ஞாபகம் வரல எங்களுக்கு. இதுதானே நீங்க கொண்டு போய் சேர்த்தது. எத்தனை தளபதிகளுடைய பெயரை நீங்க மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தீங்க? ஒரு புத்தகம் காமிடா, ஒரு புத்தகம் seeman எழுதியதா? seeman கூட எழுதியிருக்க வேணாம். உங்க கட்சியில இருக்கிற எத்தனை பேர் இதெல்லாம் அடையாளப்படுத்தி புத்தகமா வெளியிட்டு இருக்கீங்க? எத்தனை புத்தகம் வெளியிட்டு இருக்கீங்க? யாராவது கஷ்டப்பட்டு எழுதுனதை, ஓ seeman வந்து ஈழத்தமிழருக்காக பேசுறாரு, அவரை வச்சு நம்ம அந்த புத்தகத்தை வெளியிடலாம் வேணா போய் வெளியிட்டிருப்பாங்க. அங்க போய் உங்க அண்ணன் நின்றுப்பானே தவிர எத்தனை புக்கு உங்க சொந்த கட்சியிலேருந்து செலவு பண்ணி நீங்க வெளியிட்டீங்கன்னா உங்களுக்கெல்லாம் கேட்கறதுக்கு பேசுறதுக்கெல்லாம் அருகதை இருக்கா? முதல்ல அருகதை இருக்கா? இதனாலதான் நான் சொல்றேன், நீங்களாம் மாண்புமிகு மானமிகு தெருநாய்கள். ஒரு பக்கம் தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனை போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் அம்மானு தான் அழைக்கக்கூடிய தன்னோட சின்னம்மா வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. அவங்க இப்ப தவறிட்டாங்க ஆகஸ்ட் 17. இந்த ரெண்டு பிரச்சனைகள்ல திருமாண்ணா வந்து பல பேர்கிட்ட வந்து அவர் டிஸ்கஸ் பண்ணது என்னன்னா, அந்த விழா வந்து கேன்சல் பண்ணிருங்க, இல்லைன்னா போஸ்ட்போன் பண்ணுங்க, இல்லை நான் வராம வந்து உங்களால கொண்டாட முடியுமான்னு பாருங்க அப்படின்னு தான் வந்து அவர் யோசிச்சுட்டே இருந்தார். இதெல்லாம் தான் காரணம். ஆனாலும் அதுக்கப்புறம் வந்து அவர் ஏன் வரணும்னு முடிவெடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடையிலே வந்து அவர் விளக்கமும் கொடுத்திருக்கிறார். இருந்தாலும் என்னோட புரிதல்ல இருந்து சொல்றேன், அவர் எவ்வளவு தூரத்துக்கு வந்து இந்த தொண்டர்களுக்காக வாழ்கிறார் அப்படிங்கிறதான். தனக்காக வாழாம, தான் அம்மாக்காக வாழாம தொண்டர்களுக்காக வாழ்கிறார் அப்படின்னா இது ஒரு எக்ஸாம்பிள். அதாவது ஒடுக்கப்பட்ட சாதியிலிருந்து எத்தனை தலைவர்னாலும் உருவாகி இருக்கலாம், உருவாகி கொண்டே இருக்கலாம். ஆனா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தலைவனா என்னைக்கும் இருக்கிறது திருமாவர்கள் தான். இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் அங்க உட்கார்ந்து இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு இன்ஸ்பிரேஷனா, படிப்பினையா, தலைவரா எல்லாமாகவும் இருக்கிற திருமாவர்கள் அப்படிங்கிறத அவங்களே அங்க நிரூபிச்சிருந்தாங்க. மத்தியானம் 3 மணிக்கு ஆரம்பிச்ச ஈவெண்ட் மறுநாள் காலையில 5 மணிக்கு தான் முடிஞ்சிச்சு. அவ்வளோ தூரம் கொஞ்சம் கூட சலிப்பு தட்டாம அதே உத்வேகத்தோட அவங்க அந்த ஈவெண்ட்டை பார்ட்டிசிபேட் பண்றாங்க அப்படின்னா அவங்களும் ஒடுக்கப்பட்ட மக்கள் தானே. இங்க நடக்கிற பிரச்சனை அவங்களுக்கு புரிஞ்சிருக்குல்ல. அப்போ இவர் தான் நம்மளுக்கு சரியான தலைவர், இவர் வந்து கான்ஸ்டன்டா ஏதாவது ஒரு முடிவு எடுப்பார், இவர் செய்யறது சரியா இருக்கும்னு நம்பி தானே வந்து உட்கார்றாங்க. உங்களை மாதிரி ஒரு பிரச்சனைன்னு வந்தா மொதல் நாள் போய் அங்க வந்து கத்திட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அதை பத்தி கண்டுக்காம இருக்குது. நீங்களாம் மைலேஜ் தேடுறவங்கடா. நீங்க அப்படிதான் மொதல் நாள் போய் நிப்பீங்க, ரெண்டாவது நாள் போய் நிப்பீங்க. இல்லைன்னா எல்லாரும் கஷ்டப்பட்டு உழைத்து சிபிஐஎம்லாம் அதுல வந்து அதுக்கான வெற்றியை கொண்டாடுற தருணத்துல உங்க அண்ணன் போய் அங்க நிப்பான், நான் தான் எல்லாம் செஞ்சேன்ட்டு வருவான். ஆனா திருமா அவர்கள் அப்படி இல்லை. அந்த பிரச்சனை என்னன்னு ஆழ்ந்து சிந்திச்சு அதற்கு என்ன சரியான முடிவா இருக்கும்னு யோசிச்சு பலவாறு யோசிச்சு சரி இது கரெக்டா இருக்கும்னு பேசக்கூடியவர், அதற்காக நிற்கக்கூடியவர், அங்க போய் பார்லிமெண்ட்ல அவருடைய குரல் ஒலிக்கும், இல்லைன்னா சிஎம் ஸ்டாலின் அவர்கள் கிட்ட போய் அவர் வந்து அதை பத்தி பேசுவாரு. அவரோட செயல்பாடுகளே வேற. இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கே இன்னும் 25 வருஷம் ஆகும். நீங்க இப்படிதான் பேசுவீங்க, ஏன்னா இங்க கொஞ்சம் காலியா இருக்குல்ல. திருமா அவர்கள் வந்து ரீசெண்டா அவங்களோட தொண்டர்கள் அனைவரும் கோட் போட்டுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விழா நடத்தினார் இல்லையா, அதை வந்து இங்க குறிப்பிட்டு இவன் பேசுறான். இதுல இருந்து இவன் எவ்வளவு பெரிய சாதி வெறியன், திருமா அண்ணா மீது இவனுக்கு எவ்வளவு வந்து ஒவ்வாமை இருக்கு, சாதி வெறி இருக்குன்னு. ஏன்னா சற்று சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம். தூய்மை பணியாளர்களை பத்தி பேசுறியா, அப்ப நீ அதை பத்தி பேசணும். இல்ல திருமா அண்ணா பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கிறாரு இந்த சமயத்துலன்னு சொல்லி கம்பேர் பண்ணி பேசணுமா, அப்படி பேசணும். அதை விட்டு அதுக்கும் அவர் கோட்டு போட்டுட்டு வந்து நின்னதுக்கும் என்னதான் சம்பந்தம் இருக்கா? இல்ல. என்ன சொல்ல வரான் அப்படின்னா, இந்த வேக்காட்டுல இந்த வெயிலில் கோட்டு போட்டு சுற்றிட்டு இருக்காங்க. நீ மாடு ஆடுலாம் மேய்க்க போனல, அப்போ எதுக்கு நான் ஜீன்ஸு ஷூ எல்லாம் போட்டுட்டு போனேன்? வேட்டி கட்டிட்டு போயிருக்கலாம்ல, இல்லை அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் பட்டாப்பட்டி ட்ரௌசராவது போட்டுட்டு போயிருந்துருக்கணும். அதை விட்டுட்டு ஜீன்ஸ் பேண்ட்டு டிஷர்ட்டு ஷூ எல்லாம் போட்டு போடுது. ஏன் தமிழ் தேசியம் பேசுகிற நாங்கள் வந்து என்ன வேட்டி தான் கட்டிட்டு திரியணுமா? நாங்கள் அப்படி தான்டா போடுவோம் அப்படின்னா நாங்களும் அப்படி தான்டா செய்வோம். சரி அதை விடு, நான் அது தர்க்கத்துக்காக சொன்னது. ஆனால் ஆக்சுவலாக என்ன அப்படின்னா இதே மாதிரி ஒரு கேள்விகள் வந்து அம்பேத்கருக்குமே வைக்கப்பட்டது. நான் ஏற்கனவே இதை வந்து வீடியோவை போட்டிருக்கேன். ஷாலின் மரியா வந்து இதே மாதிரி கேனத்தனமாக பேசினதுக்கு அன்னைக்கு நான் வேற எக்ஸாம்பிள் நான் வந்து அம்பேத்கரோட வாழ்வில் நடந்ததை சொல்லியிருந்தேன். இன்னைக்கு அம்பேத்கரோட வாழ்வில் நடந்ததான் சொல்றேன். இதே கேள்வி முன்வைக்கும் போது அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? இந்த மாதிரி கண்டவன்லாம் பேசிட்டு வரத்தான் செய்வான், அதுக்காக நீ கவலைப்படாத, நீ கோட்டு ஷூட்டு போடு, கால் மேல கால் போடுன்னு தான் சொன்னாரு. அப்படிதான்டா செய்வோம், அப்படிதான் செய்வோம். சேகுவாரா டிஷர்ட் போட்டுட்டேன்னா நீ சேகுவாரா படிச்சிருக்க, உங்க அண்ணன் வந்து சேகுவாரா படிச்சிருக்கான்னு அர்த்தமா? இவங்க சேகுவாரா படிச்சிருக்கியான்னு யாரை பார்த்து கேட்கறாங்க? வனிதா ஐபிஎஸ் பார்த்து கேட்கறாங்க. முதல்ல நீ படிச்சிருக்கியா? அதாவது சேகுவாரா இங்க பிறந்தார், இங்க வேலை செஞ்சாரு அப்படிங்கிற ரெண்டு வரியை மட்டும் தூக்கிட்டு வந்து நீ பேசுறனால நீ சேகுவாரா படிச்சிருக்கேன்னா என்னால நம்ப முடியாது. ஏன்னா நீ சேகுவாரா படிச்சிருந்த அப்படின்னா முதல்ல நாத்தாக்கா கட்சியில seeman கிட்டே இருக்க மாட்டேன். seeman சேகுவாராவை படிச்சிருந்தானா இன்னைக்கு பண்ணிட்டு இருக்க பிரிவுவாத அரசியல் அவன் பண்ணவே மாட்டான். நீங்கெல்லாம் படிச்சவங்களே கிடையாது. என்ன உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் அப்படின்னா சேகுவாரா அர்ஜென்டினால பிறந்து கியூபால வேலை செஞ்சாருன்னு. உனக்கு தெரியாத விஷயத்த சொல்லட்டுமா? ஆனா கண்டிப்பா உன்னோட பெட்டரா படிச்சிருக்கேன்டா. நீ சொன்ன மாதிரி அர்ஜென்டினால பிறந்த சேகுவாரா அவர்கள் அங்குள்ள மக்களுக்காக வேலை செஞ்சதுக்கு அப்புறம் கியூபா போறாரு. கியூபால அவருக்கு ஃபிடல் காஸ்ட்ரோடைய நட்பு கிடைக்குது. அந்த நட்பை வந்து பயன்படுத்தி அவங்க ரெண்டு பேருமே கியூபால உள்ள மக்களுக்காக வந்து சேவை செய்யறாங்க. ஓரளவுக்கு பிரச்சனை ஸ்ட்ரீம்லைன் ஆனதுக்கு அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அவர் ஃபிடல் காஸ்ட்ரோ கிட்ட நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி விட்டுட்டு அவர் பொலிவியாவுக்கு பயணிக்கிறார். ஃபிடல் காஸ்ட்ரோ நான் வரலப்பா, நான் என் நாட்டிலே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. பொலிவியாவுக்கு போய் அங்க உள்ள மக்களுக்காக மக்கள் புரட்சி செஞ்சுட்டு இருக்கும்போது அங்க உள்ள அரசு அவர் தூக்கிலிடுறாங்க. தூக்கிலிட்டதுக்கு அப்புறம் சும்மா விடலைங்க, அப்படியே போய் புதைச்சிடல. அவரோட பாடியில கையை மட்டும் வெட்டி அர்ஜென்டினாக்கு அனுப்பி ஃபோரன்சிக் டிபார்ட்மெண்ட் கிட்ட அவங்களுடைய தம் இம்ப்ரெஷன் கரெக்டான்னு பார்த்து சொல்லுங்க, நாங்க சரியான நபரை தான் கொலை செஞ்சிருக்கோம், இல்லாட்டினா நாங்க தேடி கண்டுபிடிச்சு அவரை கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அங்கேருந்து கன்ஃபர்மேஷன் வந்ததுக்கு அப்புறம் நம்ம சரியான நபரை தான் கொண்டிருக்கோம் அப்படின்னு பாடியை துண்டு துண்டா வந்து லாண்ட்ரியில எங்கெங்கெல்லாம் தனியா செப்பரேட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அவரோட பாடியை செப்பரேட் பண்றாங்க. ரொம்பவே வந்து ரீசெண்ட் காலகட்டத்தில் தான் கியூபா கேட்டுக்கொண்டதின் படியாகவும் அர்ஜென்டினா கேட்டுக்கொண்டதின் படியாகவும் அவருடைய பாடிஸை எவ்வளோ தூரத்துக்கு சேகரிக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு சேகரித்து அதை கியூபாக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே அவருக்கு ஏற்கனவே இருந்த மியூசியத்தில் அதை வந்து புதைச்சி இப்போ வந்து நினைவிடமாக கட்டியிருக்கிறாங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, அர்ஜென்டினாவில் பிறந்து கியூபா வர வரைக்கும் உனக்கு தெரிஞ்சிருக்கு, பொலிவியாக்கு அவர் வந்து தெரியல. சரி, ஒரு வேளை நீ சொல்லாமல் விட்டுருந்துருக்கலாம். இப்படி ஒவ்வொரு நாட்டிலையும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அவர் புரட்சிகரமான செயலை செஞ்சிருக்காரு. அவரெல்லாம் நீ எக்ஸாம்பிள் தூக்கிட்டு வர. உள்நாட்டுக்குள்ள திராவிட மக்கள் சொல்லிட்டு மலையாளம், கன்னடம், தெலுங்குன்னு தமிழ் பேசாத மக்களை நீ மலையாளி, நீ தெலுங்கு, நீ கன்னடன் பிரிவினம் வாதம் பண்ணி இப்போ வந்து ஒரு தமிழ்நாட்டுக்குள்ள எவ்வளோ கேவலமான அரசியல் பண்ணி எவ்வளோ மக்களை வந்து நாங்கள் ஒன்றிணைக்கிறோம் தமிழர்களான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு தீவிரவாத செயலை செஞ்சுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு வந்து சேகுவாராவை பத்தி பேச? அவர் வந்து மொழி சார்ந்து நான் அர்ஜென்டினா மொழி பேசுறவங்களுக்காக தான் வேலை செய்வேன் வேலை செஞ்சாரா? இல்லை நான் கியூபாக்கு போயிட்டேன், ஃபிடல் காஸ்ட்ரோ என் ஃப்ரெண்டு, அதனால கியூபாவில் மட்டும்தான் வந்து அந்த மண்ணில் மட்டும்தான் வேலை செய்வேன்னு செஞ்சாரா? இல்லடா, அவர் எங்கெல்லாம் இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கோ அந்த நாடை தேடி தேடி போய் வேலை செஞ்சுட்டு இருந்தவர். அவரை பேசுறதுக்கு உங்களுக்குலாம் என்ன அருகதை இருக்குன்னு இந்த தெருநாய் பேசுன்னு எனக்கு தெரியல. இன்னொரு வாட்டி நீ சேகுவாரா உன் வாயிலிருந்து வந்துச்சு. இன்னொரு உதாரணமும் சொல்றேன்டா. இதே சேகுவாரோடைய மனைவி அவங்களுடைய பர்சனல் கிராசரி வாங்குறதுக்காக, வீட்டு தேவைக்காக சேகுவாராவுக்கு கொடுக்கப்பட்ட அரசு வாகனத்தை, அதை காரை எடுத்துட்டு போறாங்க. திரும்பி வரும்போது அவர் என்ன எங்கம்மா போயிட்டு வரேன்னு கேட்கிறாரு. ஏன்னா அந்த காரை பாக்குறாரு, அதுல இருந்து அவங்க இறங்குறத பாக்குறாரு. அவங்க வந்து இந்த கிராசரி வாங்க போனாங்க, மளிகை சாமான் கடுகு புளியெல்லாம் வாங்க போனேன்னு சொன்னோடனே கன்னத்துல பலார்னு அரைஞ்சிட்டு அவர் சொன்னது என்ன தெரியுமா? ஒண்ணு, நான் கார் வச்சிருந்தா அதை எடுத்துட்டு போ, அப்படி இல்லைன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்னு பப்ளிக்குக்காக இருக்கு, அதை எடுத்துட்டு போ. அதை விட்டு அரசாங்கம் பப்ளிக்காக நான் வேலை செய்யறதுக்காக எனக்கு தனிப்பட்ட விதமாக ஒதுக்கிய பப்ளிக் டேக்ஸ்ல இருந்து வர்ற பணத்துல இயங்கிக்கிட்டு இருக்க இந்த காரை நீ எடுத்துட்டு போகிறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் இல்லை. ஏன்னா கியூபா வந்து ரொம்பவே அடிமைப்பட்டு இருக்கிற ஒரு நாடா இருக்கு, நலிந்து போய் இருக்கிறது. இதுல இருக்க ஒவ்வொரு காசும் வந்து ரொம்ப முக்கியமான காசு. அதை பயன்படுத்தி எனக்கு ஏதோ வந்து வாகனம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை பயன்படுத்துறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு சொன்னாரு. ஆனா அதே மாதிரி தான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன், இவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டு நலிவடைந்து சதறி போய் இருக்கிறாங்க. அண்ணன் கனடாலையும், தம்பி லண்டன்லையும், தங்கச்சி யூகேலையும், தாத்தா ஆஸ்திரேலியாலன்னு இருக்கானுங்க. அவனுங்கெல்லாம் கஷ்டப்பட்டு சேர்த்து உங்களுக்கு நீங்க ஏதாவது அவங்களுடைய மக்களுக்காக செய்வீங்கன்னு சொல்லி பணம் அனுப்புனா இசுசி காரு, பொண்டாட்டிக்கு 50 லட்சத்துல காரு, தனக்கு 60 லட்சத்துல காரு, பசங்களுக்கு 35 லட்சத்துல ஸ்கூல் ஃபீஸு, 3 லட்சத்துக்கு வீடு, இதை விட்டுட்டு நாய் பேயின்னு எல்லாத்தையும் வளர்த்துட்டு இருக்க உனக்கெல்லாம் வந்து சேகுவாரா பேச என்னடா அது அருகதை இருக்கு உங்களுக்கெல்லாம்? தெருநாய்களா?